Chennai காத்த சுவாசிக்கிறோம், Chennai ட்ரெயின்ல பறக்கிறோம், மெட்ராஸை சுத்தி பார்க்க போறோம். இங்க பாருங்க லெக் பீஸை. இது வந்து சத்தியம் சினிமா. நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூ அப்படிங்கிற ஷாப்பிங் மால் வந்திருக்கோம். நண்பர்களே பாருங்க, இதான் வந்து மலேசியா கடை. நண்பர்களே வாங்க, நம்ம இப்போ வந்து செந்தூள் வாங்கியாச்சு. ம் ம் சிட்டாப். ஹாய் நண்பர்களே, நாம் வந்து ஒரு திடீர் வேலையாக Chennai க்கு வந்தாச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து பஸ் ஏறி அப்படியே இங்கே வந்து நம்ம அந்த கேளம்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு ஒரு ரூமில் தங்கிட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும்னா வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன், இந்த வண்டலூர்ல இருந்து கிளம்பி நேராக வந்து பீச் ஸ்டேஷனுக்கு போகிறோம். கடற்கரை கடைசி ஸ்டாப்பு. அங்கே இறங்கி அங்கே போய் அப்படியே ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட தான் ஃபஸ்ட்டு போகிறோம், அப்புறம் தான் ஏரியாவை சுற்றி பார்க்குறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் Chennai யை சுற்றி பாருங்கள். மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம tamilnadu ட்டில் Chennai யில் இருக்கிற அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் நம்ம பயணம் பண்ண போகிறோம். பாருங்கள், இதுதான் வந்து அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் பீச் ஸ்டேஷனுக்கு போக போகுது. அங்கே போகலாமா? அஞ்சு நிமிஷம் நிற்கும், அதுக்குள்ளே ஏறிக்கிற வேண்டியதான். அதில் எதில் வேணா ஏறலாம்ல. ஓகே, ட்ரெயினில் ஏறியாச்சு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரெயின். பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் ரயில் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய ஃபேன் இருக்குது. உங்களுக்கு வந்து காற்று வரலன்னா ஃபேன் போட்டுக்கலாம். ஒரு மணி நேரம் பயணம் இங்கேருந்து நமக்கு. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். என்ன சமோசாவா? சமோசாவா எவ்வளவு?
அஞ்சு பத்து ரூபா சார்.
அஞ்சு பத்து ரூபா. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக ஒரு மணி நேரம் பயணம். ரெண்டு மணிக்கு கிளம்புனா மூணு மணிக்கு வந்தாச்சு. வர்ற வழியில ஃபுல்லாக செம்ம கூட்டம். எல்லாம் கடைசியில் இதுதான் கடைசியானே. இது கோட்டை, நம்ம இது கோட்டை, அதுக்கப்புறம் பீச் ஸ்டேஷன். ஆஹா ஆஹா, நம்ம Chennai வந்தாச்சு. ஆஹா, எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. Chennai காத்த சுவாசிக்கிறோம், Chennai ட்ரெயின்ல பறக்கிறோம், மெட்ராஸை சுத்தி பார்க்க போறோம். மக்களே வாங்க, Chennai கடற்கரை ஏரியா வந்தாச்சு. ஆஹா, நல்ல அருமையான கூட்டம் பாருங்க, செம்ம மக்கள் கூட்டம். Chennai யில முதல் முதல்ல இந்த மாதிரி வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின்ல நம்ம வீடியோ போடுறோம். ஆல்ரெடி சின்ன வயசுல நான் ட்ரெயின்ல நிறையா வந்திருக்கேன். இப்போ உங்களுக்காக. ஓகே, இப்போ நம்ம வெளியில போறோம், போயிட்டு நல்ல ஹோட்டலில் சாப்பிட்றோம். வெளியில ஒரு முக்கியமான விஐபி வந்திருக்காரு.
போனா இரநூறுவா வா, என்ன என்ன?
எங்க மாப்பிள்ளை வரேன்னா? மாப்பு மாப்பு, ஹலோ மாப்பிள்ளை, வெளியாகி நிற்கிறேன், எங்க நிற்கிறீங்க? ஓகே, இவர் தான் வந்து நம்ம மாப்பிள்ளை சாகுல். மாப்பிள்ளை எப்படி இருக்க? ஓகே, சாப்பிட போமா? ஆ ஓகே, வாங்க போவோம். ஆ ஓகே, நம்ம Chennai கடற்கரை ஸ்டேஷனில் அந்த பர்மா பஜார் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இங்கேருந்து ஆட்டோ எடுத்து திரும்ப மவுண்ட் ரோடு போகிறோம். அங்கே தான் Biriyani சாப்பிட போகிறோம். ஆ சூப்பர்.
ஆ ஆ ஆ அண்ணா இன்னும் பாட்டு பாட்டுங்க.
மச்சான் தான் இறங்கு.
அப்படியா? அந்த ஒரு நிமிஷம்ண்ணே.
ஏய் வாடா வாடா, சாப்பிட போலாம் வாங்கடா.
அழைக்க சார், அழைக்க சார், வாங்க வாங்க.
எங்க எப்போ வந்தீங்க நீங்க?
இப்போதான் வந்து இறங்குறேன்.
மலேசியால வந்தா ஊர்ல இருந்து வரீங்களா?
ஊர்லேருந்து ஊர்லேருந்து வரேன்.
எங்க மாப்பிள்ளை எங்க இருக்கா?
சாப்பிட போலாம் வா, சாப்பிட போலாம்.
எங்க மச்சான் நமக்கு
சங்கம் போறோம்.
ஆமாவா? சாப்பிட போகிறோம் வாங்கண்ணே.
ஆனா உங்களை பார்த்தா எனக்கு கண்டிப்பா இறங்கினேன். இவனை பார்த்தா எனக்கு சந்தோஷம்.
அப்படியே
அண்ணா மலேசியன் ஃபுட்டு நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஏய் நைட்டு கூட்டு வரேன். எத்தனை மணிக்கு இருப்ப கடையில? நீ நான் கூட்டு வரேன், எட்டு மணிக்கு கூட்டு வரேன்.
எட்டு மணில இருந்து மணி மிட் நைட் மூணு மணி வரைக்கும் எங்க அசர்ப்னா வந்துட்டானே போதும் எனக்கு.
எட்டு மணிக்கு கூட்டு வரேன்டா, கடையில தானடா இருப்ப, நான் கூட்டு வரேன்.
ஓகே ஓகே ஓகேடா.
இது மலேசியாவில் வந்து சாப்பிட்டு நம்ம செண்டோலு
ஆ ஆ
ஏய் கூட்டிட்டு வரேன், நீனும் வந்துரு.
ஐயாம் நூடுல்ஸ் ஆம்லேட் எல்லாம் போட்டிருக்கு.
கூப்பிட்டா இவனே கூட்டு
செந்தூல் இருக்கா? செந்தூல் சாப்பிட்றேண்ணே.
செண்டோல் கண்டிப்பா போட்டிருக்கு. நீங்க நீங்க வந்து எனக்கு தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃபுல்லா.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா
ஓகே ஓகே
ஏய் இவனே கூட்டு வந்துரு, எட்டு மணிக்கு வரேன்.
மச்சான், நீ வந்துரு மச்சான், நான் ஃபோன் பண்றேன்.
ஓகே ஓகே ஓகே.
நல்லதுண்ணா, சரி நாளைக்குண்ணா.
ஓகே ஓகே. வந்து இறங்கினோடனே நம்ம வந்து நம்ம உறவுகளை பார்த்தாச்சு. ஆமாம், அழகா மாப்பிள்ள chennai வந்து ரொம்ப நாளாச்சு.
ஆமா ஆமா,
ம் நல்லா. ஆமாம், இது ஃபுல்லாமே பர்மா பஜார். இன்னைக்கு லெஃப்ட் சைடு பார்க்குறது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால எல்லாம் ஆஃப் டே, எல்லாம் கடை அடைச்சிருக்கு.
இல்ல இன்னைக்கு மாச கடைசி லீவ், ஹாலிடே.
மாதம் கடைசியா? ஆ, இன்னைக்கு மாச கடைசி. இதுதான் tamilnadu அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை. ஓகே தான், ஓகே தான், ஓகே. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து மவுண்ட் ரோட்ல இருக்கிற hotel Sangam veg and non veg இங்கே சாப்பிட வந்திருக்கோம். இங்கே Biriyani நல்லா இருக்குமா? ஆமாம், வாங்க Biriyani சாப்பிடுவோம்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
இன்னும் அவ்வளோ செம்ம கூட்டமாக இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையா செம்ம கூட்டமாக இருக்கு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பை. ஃபர்ஸ்ட்
ஓகே, நம்ம கடையில் என்ன Biriyani நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்?
நம்ம கடையில் nalli biriyani ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். nalli biriyani, மட்டன் nalli biriyani நல்லா இருக்கும். அருமை அருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்,
எத்தனை வருஷமா இந்த கடை இருக்கு?
கரெக்டாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி இயர்ஸ் மேலே இருக்கு பை. ஐம்பது வருஷம் மேலே இருக்குது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது பழைய ஹோட்டல், பழைய ரெஸ்டாரண்ட் இருக்குது.
சரி சரி சரி. நாளைக்கும் வாங்கத்தா, வாங்கத்தா, வாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா nalli biriyani. அடடா, Biriyani நிறையா இருக்கு. ஒரு ஒரு Biriyani ரெண்டு பேரும் சாப்பிடலாம் போல. நண்பர்களே வாங்க நல்லி சாப்பிடுவோம். முதல்ல ஸ்பூனை எடுக்கணும், அப்புறம் நல்லியை எடுக்கணும். ஆ, அந்த பார்த்தீங்களா, நல்ல பெரிய காலாக இருக்குது.
காலியாச்சா?
ஓகே நண்பர்களே, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி, இது பேர் என்ன மாப்பிள்ள? கத்திரிக்காவா? ஆ, பிரிஞ்சால்.
பிரிஞ்சல்
ஆமாம், கத்திரிக்காய், அப்புறம் வெங்காயம் எல்லாம் வந்துடுது. வாங்க சாப்பிடுவோமா? பிஸ்மில்லா. ம், இங்கே பாருங்க லெக் பீஸை. ஆ, இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால். இதான் நல்லி. ம், அடடா, இங்கே பாருங்க பொசு பொசுன்னு இருக்குங்க கறி. அடடாடா, நல்ல கறிங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த ஆட்டுக்கறியோட டேஸ்ட்டு. ஆ, வைங்கண்ணே.
கேரளா ஃப்ரைட் சிக்கன் ரொம்ப
ஓ, இது வந்து கேரளா ஃப்ரைட் சிக்கனா? கேரளா ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடுவோம்ல, சாப்பிட்டுட்டே இரு. ம், கேரளா ஃப்ரைட் சிக்கனுங்க, நல்லா சுட சுட வருது.
ம் சூப்பர் சூப்பர்.
சங்க ஹோட்டலில் வந்து நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்பர் ஹோட்டல் தான் Sanga hotel, mount road Sangam.
Sangam hotel.
வந்து இன்றைக்கி சண்டே வந்து nalli biriyani ரொம்ப ஃபேமஸ்ஸு. நைட்டில் வந்து ஆப்பம், பாயா, முட்டை ஆப்பம் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே, nalli biriyani சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது. நல்லா பெரிய பீஸாக வச்சுருந்தீங்க. நல்லா நல்லா வெந்து இருந்தது, நல்லா இருந்துச்சு. நைட்டு என்ன ஸ்பெஷலு?
நைட்டில் வந்து சார் ஆப்பம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆப்பம், பாயா, குருமா, சாப்ஸு சூப்பராக இருக்கும். நைட்டு கேட்டால் மூணு மணி வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. விடிய விடிய எல்லாமே இருக்குது. ஆப்பம் ஆப்பம் தான் ஸ்பெஷல் நைட்டு. சூப்பராக நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரியா?
ஓகேண்ணே, ரொம்ப நல்லது.
Okay bye, thank you.
நன்றி Sir, நல்லது சந்திச்சது மகிழ்ச்சி.
okay ஓகே, இன்ஷால்லா நம்ம இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக மலேசியாவில் மீட் பண்ணுவோம்.
சந்திப்போம். Okay right சரி.
okay.
ஓகே, இப்போ நம்ம வந்து படம் பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். இது வந்து சத்தியம் சினிமா அப்படின்னு சொல்லுவாங்க இதனுடைய பேர். இங்கே வந்து நம்ம இப்போ போயிட்டு படம் பார்க்க போகிறோம். என்ன படம் அப்படின்னா தலைவன் தலைவி அப்படிங்கிற படம். டிக்கெட்டே இல்லை, எல்லாமே ஃபுல்லும் ஆன்லைனில். நேரடியாக நம்ம மாப்பிள்ளை கேட்க போயிருக்காரு. இது பிவிஆர் சத்தியம் சினிமா இதான் வந்து முன்னாடி ஒரு ஃபேமஸான ஒரு தேட்ரு சென்னையில். ஏன்னா டிக்கெட்டே கிடைக்கல, அதனால் சோகத்தோட திரும்ப என்ன செய்கிறோம், நம்ம எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலுக்கு போய் சும்மா சுற்றுவோம், காற்று வாங்குவோம்.
என்னைய பிடிச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூ அப்படிங்கிற ஷாப்பிங் மால் வந்திருக்கோம். இதெல்லாம் சின்ன வயசில் வந்து அப்படியே சுற்றி பார்த்த ஒரு ஷாப்பிங் மால். வாங்க உள்ளே போவோம். நிறையா தேட்டர் இருக்குது, ஷாப்பிங் கடைகள் நிறையா இருக்குது. மலை நீங்கள் சென்னையெல்லாம் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நிறையா மால்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது வந்து மவுண்ட் ரோட்டில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பெரிய ஷாப்பிங் மால். ஓகே, நம்ம வந்து மாலுக்குள்ளே உள்ள என்ட்ராகி போயிட்டு இருக்கோம். ஏன் மாப்பிள்ள நல்லா பொழுது போகலைன்னா இந்த பக்கம் வந்துட வேண்டியதான். நல்லா பொழுது போகலை உங்களுக்கு என்ன அப்படியே கொஞ்சம் குழு குழு குழுன்னு சுற்றணும் அப்படின்னா மாலுக்குள்ளே வந்துட வேண்டியதான். உள்ளக்க பாருங்க, சூப்பராக இருக்குது. வாஷ்ரூம்லாம் செம்மையாக இருக்குது. ஓகே, நல்லா chennai சூப்பராக டெவலப் ஆயிருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டென்னிஸ் விளையாடுறாங்க. டென்னிஸ் தானே மாப்பிள்ள இது? ஆ, டென்னிஸ் தானே? ஆமாம், டென்னிஸ். பாருங்க, உள்ளுக்குள்ள டென்னிஸ் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. இதான் பாருங்க, இதான் வந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூ ஷாப்பிங் மால். பார்த்தீங்களா, அழகா வந்து ஒரு மூணு ஃப்ளோர் மொத்தம். உள்ளக தேட்ரு, பெரிய பெரிய கடைகள், எல்லா பிராண்டும் இருக்கு. வந்து இந்த பிவிஆர் ஐநாக்ஸ் அது உள்ளக்க வந்தாச்சு. நல்லா குழு குழுன்னு இருக்கு. அப்படியே வந்து மாப்பிள்ளையோட சேர்ந்து.
மாப்பிள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
ஆமாம் ஆமாம், இவங்க எல்லாம் நம்ம வீடியோ பார்ப்பாங்க. அப்புறம் எல்லாம் அவங்க கூட்டாளிகள், நண்பர்கள், ஃபேமிலியாக படம் பார்க்க வந்திருக்காங்க. நம்மளை வந்து அப்படியே சும்மா ஏசி காற்று வாங்கலாம்னு வந்தோம். நல்லா இருக்கு தேட்ரு, உள்ளக்க சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் பிவிஆர் சினிமா.
நேரம் அடிக்காதம்மா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு. ஏய் தம்ஸ் அப் பண்ணு, தம்ஸ் அப் பண்ணாக்கா தம்ஸ் அப் பண்ணு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இதான் அந்த அந்த அங்கில பாரு.
தம்ஸ் அப் பண்ணு, தம்ஸ் அப் பண்ணு.
ஏய் தம்ஸ் அப் பண்றா.
இல்லை அப்படி எப்படி செய்கிறேன். ஆ ஓகேடா.
அத்த வீடியோல வருவா காட்டுறேன் உனக்கு.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு வந்திருக்கோம். மவுண்ட் ரோட்டில் அந்த பிலால் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அதை ஒட்டி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள்லாம் நிறையா இருக்குது, ஃபுட் ஸ்டால். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மலேசியா சாப்பாடு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். நம்ம மலேசியாவில் கிடைக்கக்கூடிய செந்தோல், அந்த ஏபிசி, அந்த சாத்தே இதெல்லாம் இருக்குது.
ஆமா.
ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வந்து ரெகுலராக சாப்பிடக்கூடிய நம்ம இளைஞர்கள், கஸ்டமர்ஸ். ஹாய் ப்ரோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஓகேவா இருக்கு bro.
Okay okay bro, thanks.
ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ எனக்கு. உங்க உங்க வீடியோ தான் ரெகுலரா பார்ப்பேன் நான்.
ரொம்ப சந்தோஷம்.
அஃப்ரல் வாக்ஸ் இப்பதான் ஃபாலோ பண்ணேன்.
இது மாதிரி தான் சொன்னேன், ஃபாலோ பண்றேன்னு.
அது தொழில் ரகசியம். நண்பர்களே பாருங்க, இதான் வந்து மலேசியா கடை. பாய் பாருங்க, அப்படியே அழகா மலேசியா தொப்பிலாம் போட்டிருக்கீங்க.
Hi sir, welcome to Malaysia.
ஆ அப்பாங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கும்.
ஓகே.
இது செண்டோல் இருக்கு, சாத்தே சிக்கன் இருக்கு, ஐஸ் கச்சாங்க, ஐயாம் நூடுல்ஸ் ஆம்லேட் இருக்குண்ணே. நம்மள்ட்ட இப்போ வரைக்கும் நாலு மெனு போட்டிருக்கோம். ஓகே, இது ஓப்பனிங் டைம் வந்து ஓப்பன் பண்ண டேட்டா டைம் வந்து seven to night three o'clock வரைக்கும் இருக்கும்.
எப்போ ஓப்பனு? டைம் டைம் அப்படியா?
ஆமாம் ஆமாண்ணே, ஆமாம் நைட்டுண்ணே.
ஓ, நைட்டு மட்டும்.
ஓகே,
நம்ம மலேசியன் மலேசியன் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இங்கே பாருங்க மக்கள் கூட்டத்தை. ஸோ இளைஞர்கள் வந்து கரெக்டாக எல்லாருமே வந்துடுறாங்க. கரெக்டாக அந்த எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க கடை. எட்டு மணிக்கு செம்ம கூட்டமாக இருக்குது. ஸோ எல்லாம் நம்ம மலேசியாவில் எப்படி இருக்குமோ அதே போல் மலேசியா ஸ்டைலே பண்ணுறாங்க. நம்ம குலா மிளக்காவா? குலா கருப்பு சீனி. ஆ ஓகே. ஆ இதுதான் செந்தூல்.
நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக மலேசியாவில் இருக்காங்க.
ஆ
நம்ம இங்கே செட்டில்டு. ஃபேமிலி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது இங்கே.
இது தேங்காய் பால்.
தேங்காய் பால்.
ம் நண்பர்களே வாங்க, நம்ம இப்போ வந்து செந்தூல் வாங்கியாச்சு. Malaysian food centre. இது வந்து செந்தூல் பாருங்க, நல்லா அழகா பொங்கோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா குலுக்கிட்டு குடிப்போமா? ஓகே, ஸ்ட்ரோ இருக்கு, ஸ்ட்ரோ போட்டு குடிச்சுக்கலாம். வாங்க குடிப்போம். ம் ம் ஆஹா ஆஹா, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மலேசியா டேஸ்ட்டுங்க. செந்தூல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாம் அவங்க ஃபேமிலி எல்லாமே மலேசியாவில் இருக்காங்க. ஸோ அதனால் அப்படியே அந்த வெரைட்டி எல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் செந்தூல் வந்து மலேசியா டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஆஹா, அருமையாக இருக்கு. அதே டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்கு. சிட்டாப் சிட்டாப்
சிட்டாக் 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 சிட்டாக்.
சிட்டாப் சிட்டாப். ஆ, நல்லா இருக்கா?
ஏங்க சிட்டாக்குங்க.
ஆ, ரொம்ப அருமையா இருக்குங்க. ம், நல்லது.
சூப்பரா இருக்கு.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படிண்ணே இருக்கு டேஸ்ட்டு?
டேஸ்ட் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ஆ, நல்லா இருக்கு. ஸோ வந்து மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. பின்னாடி கூட்டத்தை பாருங்க. ஆ, எப்படி இருக்கீங்க?
மலேசியன் மலேசியன் உங்க வீடியோ எப்பவுமே பார்ப்போம்.
ஏ யா
மலேசியா கவர் பண்ணீங்களே, பின்னையும் கவர் பண்ணது, இப்போ பண்ணது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, எஸ் சார்.
ஜேபிக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம், வந்து வந்துருக்கோம்.
நாங்கள் தான் ஜேபி.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
ஆ
பிணைங்க.
ஓ, சரி சரி.
ஸோ எங்க பிணைங்க பத்தி ரிவ்யூ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
பார்த்துருக்கீங்களா? சரி.
அதான் மலேசியன் பார்த்ததும் வந்துட்டோம் உள்ளுக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு. செந்தோல் வாங்கி குடிங்க.
பிணைங்களை குடிச்சிங்களா?
ஆமாம் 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 ஆமாம், நல்லா இருக்கு.
பிணைங்களை குடிச்சிங்களா? அதே மாதிரி இருக்கா?
தெரிஞ்சவங்க இல்லை, நமக்கு ஃபாலோவர்ஸ் தான். நீங்கள் வாங்கி குடிங்க, நல்லா இருக்கு. குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே ஓகே ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இங்கே ரெகுலர் வந்துடுவீங்களா?
வாரம் வாரம் இங்கிட்டு தான் வர்றது.
வாரம் வாரம் இங்கே தான் வர்றது. ஆமாம், நல்லா செம்ம கூட்டமாக இருக்குது. எல்லாம் நம்ம ஃபாலோவர்ஸ் தான். வீடியோலாம் பார்ப்பீங்க.
கண்டிப்பாக பார்ப்போம். நல்லா போய்கிட்டு இருக்கு.
சரி, ரைட்டு, ஓகே.
நல்லா டேஸ்ட் எப்படி இருக்குது?
நல்லா சூப்பராக இருக்கு ப்ரோ. மலேசியாவில் உள்ள மாதிரியே இருக்கு.
நீங்கள் ஒரு மலேசியா போய் வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அது கடை இருக்கு அங்கே கடை வச்சிருக்காங்களோ?
ஆமாம் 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 ஆமாம், மலேசியாவில் உங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, அந்த மாதிரி அப்படிங்க.
அதே மாதிரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க புதுசாக அந்த லைன் நல்லா போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம ஞாயிற்றுக்கிழமை இங்கிட்டு தான் வந்து வருவோம்.
அப்படியா? சரி.
ஓகே.
இல்லை, இங்கே பாருங்க, கூட்டத்தை பாருங்க. மலேசியா கடையில் செம்ம கூட்டமாக இருக்குது. செந்தூல், அப்புறம் வந்து அந்த சாத்து, இது ரெண்டு ஐட்டம் வச்சுருக்காங்க. செம்ம கூட்டம். ஓகே, அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப் எந்த ஊருன்னு?
ஜொகூர் பாரு மலேசியா.
அண்ணன் ஜொஹூர்லேருந்து வந்திருக்காங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ஒரிஜினலாக மலேசியாலேருந்து வந்த மாதிரியே இருக்கு.
ஆமாம்
ஸோ இப்போ குடித்தோன்னே மலேசியாவுக்கு திருப்பி போன மாதிரி இருக்குது கொஞ்சம் நேரத்துக்கு.
ஆமாம்,
ஸோ ஒரு மாதமாக இங்கே இருக்கோம். எல்லா ஃப்ரூட்டும் ட்ரை பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ண வாசி எங்கள் ஃபேமிலி எல்லாம் இந்த செண்டோல் ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் எந்த ஊர்லேயும். சரிங்களா? ஓகே,
ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நல்லா இருக்கு.
அதே மாதிரி இருக்குது அசலாக மலேசியா.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா மலேசியன்ஸ் பார்த்தீங்கன்னா Tamil முஸ்லீம் போட்டு விற்கிறாங்க, தமிழங்க விற்கிறாங்க, மலாய்க்கிறவங்க அவங்க ரெஸ்டாரண்ட்ஸ் விற்கிறாங்க, சைனீஸாக விற்கிறாங்க.
ஆமாம்.
சென்ட்ரல் பினாங் ஃப்ரெஞ்சைஸ்னு நிறைய இருக்குது இப்போ ஜோஹோபாரோவில். எக்ஸாக்ட்லி ஒரிஜினல். இதை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நல்லாயிருக்கும்.
யா யா ஸோ வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஓகே, thank you.
Sit up sit up.
Cendol Cendol ah sedap cendol Malaysia.
Okay, அடுத்து வந்து பாருங்க, இது சாத்தை ஐயாம். நல்லா பீஸ், நல்லா பெரிய பீஸாக இருக்கு. வாங்க. ஓ, சம்பல்லாம் இருக்குங்க. எங்கே வாங்க.
இல்ல, இன்னும் கிளம்பலையா நீ? சாப்பிடு சாப்பிடு.
கிட்ட வாங்க.
என்ன பண்ணுவீங்க?
சடாவா?
சிட்டாப்.
சிட்டாப்.
ஆ ஏங்க இங்க வாங்க,
சிட்டாப். ஏங்க இங்க வாங்க. மலேசியா என்ன கிடையாது, மலேசியன்
மலேசியா. ஆ மலேசியா கடைக்கு வாங்க, சூப்பராக இருக்குங்க. சொல்லுங்க.
சூப்பரா இருக்குங்க.
சிட்டாப் ம்
கண்டிப்பா மஸ்ட் ட்ரை. இந்த ரூட் வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை ஏஷியன் ஃபுட் கடை, சரிங்களா? கண்டிப்பா வாங்க, ஃபேமிலியோட வாங்க, சில்ட்ரன்ஸோட வாங்க, வந்து என்ன வேணுமோ சாப்பிட்டு போங்க. ஆ.
ஓகே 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 நல்லா இருக்குங்க சாத்து. நம்ம சாத்து வந்து இந்த கறி அடுப்பில் சுடுவாங்கல்ல, இது வந்து மேலே கல் மேலே வச்சு சுடுறாங்க. ஆனால் நல்லா இருக்கு. Okay super. இதே புகையா வரும்னு சொல்லிட்டு அதை விடலை. ஆனால் செந்தூல் வந்து சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஏபிசி சாப்பிட்டு பாருங்க தான், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்கு?
மலேசியாவில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மலேசியாவோட இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
ஓகே, இங்கே பாருங்க தா. அதான் போதும் தா, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நான் என்ன சொல்றேன், கூடிய சீக்கிரம் நம்ம ராம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஒரு பிரான்ச்சஸ் கொடுங்க.
இன்ஷால்லா கண்டிப்பாக போட்டுருவோம்.
ஆ ராம்நாளில் ராம்நாளில் நமக்கு ஒன்று கொடுங்க, போட்டுருவோம்.
மலேசியனே போட்டுருவோம். ஓகேண்ணே.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து அழகா நம்ம சென்னையை சுற்றி பார்த்துட்டு கடைசியில் நம்ம மலேசியா சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு chennai நல்லா சிறப்பாக முடிந்தது. இந்த கடையை வந்து இன்னைக்கு காமிச்சது நம்ம மாப்பிள்ளை சாகுல் அவர்கள். ஸோ இன்னைக்கு சிறப்பாக நமக்கு chennai மவுண்டோட எல்லாமே சுற்றி காமிச்சாரு. ரொம்ப நன்றி மாப்பிள்ளை.
மலேசியா ரெஸ்டாரண்ட் எல்லாமே அருமையாக இருக்குது. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே வந்து சாப்பிடுங்க, எல்லாமே நல்லா இருக்கு.
மாப்பிள்ளை வந்து டிவி முன்னாடி கொஞ்சம் சைலண்டாக பேசுவாப்புல, நேரில் வேற மாதிரி வேற மாதிரி வெக்கப்படுறாப்புல. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.